ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai Hot Samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான vadai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். mizhagu vadai தான்ப்பா. இந்த மிளகு வடையை எங்கேயோ பார்த்துருக்கிறது போல் இருக்கா? இது வந்து நிறைய இந்துஸ் கோயிலெல்லாம் வந்து இதை வந்து வேண்டுதலாக இந்த வடையை செய்து மாலை கட்டி கூட போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து அதுக்கெல்லாம் செய்யலை. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக பிள்ளைங்க போர் அடிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் அதை செய்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு உளுத்தம் பருப்பு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறினா போதும்ப்பா, அதிகமாக ஊற வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த உளுத்தம்பருப்பை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு உலர்ந்தது போல் இருக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. இந்த மிளகு வடைக்கு மாவு அரைக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும்ப்பா. ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. ஒரு முழு உளுந்தை எட்டு பகுதிகளாக பிரித்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த சைஸ் மட்டும்தான் இந்த மாவில் இருக்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த வடைக்கு பக்குவமாக மாவு அரைச்சிக்கங்க. நான் எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் இதில் சேர்க்கவே கூடாது. கொஞ்சம் ஈர பக்குவம் மட்டும்தான் இதில் இருக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் போட போகிற பொருள் வந்து சிம்பிளானது தான், மிளகு சீரகம் தான். மிளகு பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் நல்லா கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக நம்ம வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்து அந்த மாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து கலந்து விட்டுட்டேன். பெருங்காய பொடி வந்து கொஞ்சம் இதில் வந்து சேர்த்துக்குங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த vadai. இப்போ ரெடி ஆயிடுச்சுப்பா. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் எண்ணெய் வாங்குகிற கவர் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். அதில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இந்த வடையை தட்டிக்கலாம். vadai தட்டும்போது ஈவனாக தட்டணும். நான் வந்து ரொம்ப பெரிய வடையாக பெரிய ஹோல்ஸ் போட்டு அழகாக செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் கூட செய்துக்கலாம். தட்டுறது வந்து ரொம்ப ஈஸி தான். இலையில வந்து எண்ணெய் தொட்டுட்டேன். அதுக்கப்புறம் கையில் வந்து நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் லைட்டாக தொட்டுட்டு தட்டி விடுங்க, ரொம்ப அழகாக வந்துடும். vadai தட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஆனால் ரொம்ப கனமாக போடாமல் கொஞ்சம் மெலிசாக நீங்கள் தட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டான vadai நமக்கு வந்து கிடச்சிடும். இப்போ பெரிய வடையாக தட்டியாச்சு. அதுக்கப்புறம் பெரிய ஹோல்ஸும் நான் போட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உளுத்தம்பருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. நம்மளுடைய எலும்புகளுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த உளுத்தம்பருப்பு. பயிர் வகைகள் சிறுதானியத்துலலாம் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். உளுந்தில் விசேஷமான சத்துக்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா தட்டிட்டோம். தட்டினதுக்கப்புறம் வாழை இலையை இப்படி திருப்பிட்டு அழகாக நீங்கள் இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தட்டி இதை வந்து மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு இந்த வடையை போட்டுருங்க. உடனேலாம் இதை வந்து எடுத்துட முடியாது. ஏன்னா இது வேகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் ஆகுது ஆகும். அதனால் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்ததுக்கப்புறம் எடுங்க. அப்போ தான் வந்து vadai வந்து நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ரொம்ப ஹீட் வச்சு உடனே பொரித்து எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி கொஞ்ச நேரம் விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஸ்டெயின் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மிளகு வடை நமக்கு வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ ரெடி.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பத்து நிமிஷம்னு சொன்னது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிடுச்சு. நல்ல கிறிஸ்பியான கமகமன வாசனையோட நல்ல ஹெல்த்தியான மிளகு வடை ரெடி. எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா போட்டு அல்லது ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நிறைய ஆயில் வச்சு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா எல்லா வடையும் மொத்தமாகவே போட்டுடலாம். அப்படி போட்டால் நமக்கு வந்து ஆயில் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். மறுபடியும் மறுபடியும் சமைச்ச ஆயிலே மறுபடியும் சமைக்கக்கூடாது. ஒரு முறை ரெண்டு முறை பயன்படுத்தணும், அவ்வளவுதான். அதனால தான் சின்ன கடாயை வச்சு நான் பொரிக்கிறேன். இந்த ஆயில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா வடையும் போட்டு நான் வந்து எடுத்துட்ருக்கேன். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இந்த வடையை வந்து உடச்சி காட்டுறேன். இப்போ நம்ம செய்த வடை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நீங்களும் டேஸ்ட் பண்ணுறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் இதே போல் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, அதற்காக நன்றி. தொடர்ந்து நான் இந்த சேனலை கொண்டு போக உங்களுடைய சப்ஸ்கிரைபரும் லைக்கும் ரொம்ப முக்கியம்ப்பா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக வந்திருக்குல்ல? அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.